மக்களுக்கு உடனே ஓடி போய் நிக்கிற ஒரு விஷயம் இருக்கும் எந்த விஷயத்தாலும் ரிஸ்க் எடுக்க தயாரா இருப்பாரு எதாவது இழக்க தயாரா இருக்கும் சுயத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பண்ணிக்க முடியாது ஆனா அப்படி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் இன்ஃபேக்ட் பத்திரிகை எழுந்தது முதல் தடவையா ஒரு ஏஜென்ட் பர்சனல் வார் இல்லாம பொதுமக்கள் பொது நலனுக்காக வந்து சண்டை போடுற ஒரு ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் ஏஜெண்டா பாக்கிறேன்னு சொல்லி எழுதிருந்தாங்க அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நோட்டீஸ் பண்ணி சொல்லி இருக்கும்போது சோ அப்படி ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் திரும்பி வந்தா நல்லா இருக்கும் பட் திரும்பி வர போகுது என்ன பர்பஸ் என்ன இருக்கப்போகுது மித்தரைனாலே என்ன அடுத்தது என்ன சொல்லி பயங்கரத்தில் போகிறாங்க என்னன்னு கேட்குறாங்க அவர் ஃபர்ஸ்ட் படத்தில் வந்து கையில மொபைல் போன் மெசேஜ் நிலையம் பக்குன்னு இருக்கும் அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் பார்த்தா பயமா இருக்கும் அப்படி இந்த படத்தில் என்ன பயன் இருக்குதுன்னா அதை விட பயமான ஒரு விஷயம் எடுத்துருக்காரு உண்மையாகவே தேவையான ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த படுத்த கையெழுத்து கையில் எடுத்து விட்ருக்காரு அப்போ வந்து ஹவு குட் இஸ் அ ஹீரோ இஸ் வந்து ஹவு பிக் இஸ் தில்லன்னு வச்சு தான் ரெண்டு பேர் சண்டை போட போறாங்க இந்த ரெண்டு பேர்ல ரெண்டு பேருமே மிகப்பெரிய தான் அந்த போர் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படி இந்த படம் ஒரு மிகப்பெரிய போரை பத்தி பேசு அவருக்கு ஆப்போசிட்லேயா சார் வந்திருக்காரு ஏன்னா அந்த படம் அந்த போர் பெருசாகணும்னா அந்த அந்த ரெய் துருவங்கள் பெருசா இருக்கும் சர்தார் வந்து ஸ்பாட்ல இருக்கும் போதே வந்து சர்தார் வந்துட்டாரு சார் வந்துட்டாரு தான் பேசுவாங்க அதே மிஜி கேரக்டர் கொஞ்சம் மரியாதையா பேச தெரிய இந்த படம்மாய் பண்ணுவேன் எப்பமே இங்க பழக்கம் பிளாஷ்பேக் அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு உள்ள போய் நான் பயந்துட்டேன் தான் பார்த்தேன் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க ஏன்னா பெரிய பெரிய ஆக்சன் ஃபிரோஸ் பண்ணும் போது பெரிய அந்த செட்டப் ரொம்ப முக்கியம் அப்படி ஒவ்வொரு செட்டப் அவ்வளவு பெஸ்டா இருந்துச்சு கேட்டிருந்தா வரும் நல்லா வரும் ஏன்னா ப்ரொடியூசருக்கு பயமா இருக்கு ப்ரொட்யூசர் சேஃப் ஆகும் ப்ரொடியூசர் சேஃப் ஆனும் ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பை மட்டுமே நம்ம அவ்வளவு பெரிய ரிஸ்க்கா எடுத்திருக்காங்க ப்ரொடியூசர் இருக்கிற அவ்வளவு ஈஸி இல்ல ரிலீஸ் வரைக்கும் ப்ரொடியூசர் தான் பண்ண வேண்டியிருக்கு எல்லா ரிஸ்க்கு ப்ரொடியூசர் போது அந்த அந்த பயம் எப்பவுமே மைண்ட் இருக்குது சேஃப் ஆகணும் பட் அந்த அளவுக்கு இந்த படத்துல உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப நான் பாக்குறேன் அவ்வளவு டீடைல்டா ஒர்க் பண்ணி எல்லா விஷயமும் போய் புரியணும் அதே சமயத்துல அது சுவாரஸ்யமும் இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய மனக்கெட்டு இருக்காண்ட் சொல்ல அவரு தீனி கொடுத்தாலும் வாங்கி பண்றதை பாக்குறதே சந்தோஷமா இருக்கும் செட்டில் இருந்தாங்கன்னா நாங்க எல்லாம் செல்போனை தோறதே இல்லை ஏன்னா வந்து ஷார்ட்ல செல்போனுக்கு போயிருவாங்க பட் இதுல வந்து அப்படியே அவர்கிட்ட அவ்வளவு விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் பேசிக்கிறோம் தெரிஞ்சுக்கோ இருக்கும் சோ இந்த எக்ஸ்பீரியன்ஸா இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த இவெண்ட்டுக்கும் அந்த காரணம் தான் இந்த எவ்வளவு பெரிய படம் இது பிற எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்குது முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுவோம் ஏன்னா நீங்க தான் ஆரம்பத்துல இருந்து அந்த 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 குழந்தைய வந்து ரிலீஸ் ஆகி கூட்டி போறது நீங்க தான் சோ அந்த வகையில உங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம் சோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கோம் நம்ம அதே மாதிரி சாம் வந்து கைதுக்கு அப்புறம் பண்றோம் அண்ட் ஒரு ஸ்பைஃபிளா சார் சொல்லிட்டே இருக்கார் இல்லையா நம்மளுடைய கதையா இருக்கணும் நம்ம நம்ம எமோஷன் இன்டர்நேஷனலா இருக்கணும் அப்பதான் அடுத்த கலந்து நம்மளுடைய படங்கள் போக முடியும் அதுக்கு அதுக்கான டீம் எடிட்டர் ஆகட்டும் ஒர்க் ஆகட்டும் ஒர்க் ஆகட்டும் ஒர்க் ஆகட்டும் அது எல்லா டெக்னீஷியன்ஸும் கேட்கும் பெஸ்ட் அண்ட் ரைட்டிங் அந்த படத்துல இருக்கிற ஏன்னா அவ்வளோ ஈஸியில் இந்த கான்செப்ட் அழகாக கொண்டு வந்து சேர்க்கறது அந்த